அதே போல் வந்து ஆண்களுக்கு வந்து இந்த டாய்லெட் யூரினல் யூஸ் பண்ணுறாங்க பப்ளிக் பிளேஸில் அப்படின்னு சொன்னால், ஒரு டாய்லெட் யூரினல் ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அடுத்து 3 இருக்குன்னா அந்த அவர் யூஸ் பண்ணுறதுக்கு பக்கத்து டாய்லெட் யூரினல் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, கேப் விட்டு தான் யூஸ் பண்ணணும். இதுக்கான ரீசன்ஸ்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் என்னை பார்க்கும்போது கேளுங்க. இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயம். அதே போல் மற்றவருடைய டேஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. அதாவது ஒருத்தனுக்கு வந்து இளையராஜா பாட்டு பிடிக்கும், ஒருத்தனுக்கு இளையராஜா பாட்டே பிடிக்காது, ஒருத்தனுக்கு வந்து இந்த பையன் இல்லை, இந்த ஒருத்தன் சின்ன பையன் இருக்கானே, இந்த அனிருத் பாட்டு ரொம்ப பிடிக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு. இப்போ நானே காரில் போகிறேன்னா பழைய பாட்டு அவங்களுக்கு மீனிங் புரியாது, சிவாஜி பாட்டு எம்ஜிஆர் பாட்டு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. ஸோ உடனே வந்து பழைய ஆள் முட்டாளாக இருக்கான், கிராமத்தாள் மாதிரி இருக்கான் அப்படின்னு கமெண்ட்லாம் வேணாம். அவங்க ஏஜ் ஃப்ரீக்குவன்சிக்கு அவங்களோட டேஸ்ட்டு ஃப்ரீக்குவன்சிலாம் டிஃபர் ஆகும். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது சுய ஒழுக்கமே தவறுகள் நடைபெறாமல் இருப்பதற்கான வழிகள் அப்படின்றது.